हिंदुस्तान का फाइनेंस मिनिस्टर विजय माल्या से नौ हजार करोड़ रुपए जिसने चोरी किए, अगर हिंदुस्तान का फाइनेंस मिनिस्टर विजय माल्या से मिलता है और विजय माल्या अरुण जेटली से कहता है कि मैं लंदन जा रहा हूं, और अगर अरुण जेटली कहता है हां जी जाइए, तो अरुण जेटली के साथ क्या होना चाहिए? चौकीदार चोर है, चौकीदार चोर है, चौकीदार चोर है।
வணக்கம். ராகுல் காந்தி மாபெரும் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறார். பாஜக அம்மணமாகி கொண்டிருக்கிறது. விஜய் மல்லையா என்று சொல்லக்கூடிய நபரை மோடிதான் வெளிநாட்டிற்கு வழி அனுப்பி வைத்தார் என்பது அம்பலமாகி இருக்கிறது. விஜய் மல்லையா மக்கள் பணத்தை கொள்ளையடித்ததற்கு பிறகு இந்தியாவிலிருந்து புறப்பட்டு லண்டனுக்கு செல்வதற்கு முன்னால் அன்றைக்கு மோடி அரசினுடைய மிக முக்கியமான பொறுப்பில் இருந்த ஒரு நபரை, அருண் ஜேட்லி என்று சொல்லக்கூடிய நபரை சந்தித்துவிட்டு அவரை பார்த்து பேசிவிட்டுத்தான் சென்றேன் என்று தற்போது வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அப்படி என்றால் மோடி அரசு குற்றவாளி கூண்டில் ஏறி இருக்கிறது. இப்போ நான் ஒரு செய்தியை சொல்றேன், உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். விஜய் மல்லையா என்று சொல்லக்கூடிய நபர் இல்லையா, ஒரு பெரும் தொழிலதிபர். அவர் இந்திய வங்கியிடமிருந்து பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை அவர் கடனாக பெற்றிருந்தார். கடனை திருப்பி கொடுக்காம அவர் என்ன பண்ணாரு, வெளியே போயிட்டார். அதுக்கு முன்னாடி அவர் மீது லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பித்த பிறகும் கூட, அதாவது தேடப்படக்கூடிய நபர் அப்படிங்கிற லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பித்த பிறகும் கூட சர்வசாதாரணமாக இவ்வளவு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை கொள்ளையடித்த ஒரு நபர் இந்தியாவிலிருந்து புறப்பட்டு செல்கிறார் என்றால் எப்படி சாத்தியம் என்று சொல்லப்பட்டது. அப்ப இது குறித்த கேள்விகளெல்லாம் வரும்போது பொதுவாக ஆர்எஸ்எஸ் பாஜகக்காரன் சொல்லுவான், அது காங்கிரஸ்காரன், காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே நடந்தது, காங்கிரஸ்காரன் தான் இதை பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக சொல்வதுண்டு. ஆனால் இந்த சம்பவம் நடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மதிப்புக்குரிய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி ஒரு மிக முக்கியமான செய்தியை சொன்னார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அருண் ஜேட்லி என்று சொல்லக்கூடிய மோடியினுடைய அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அமைச்சர் ஒரு குற்றவாளியுடன் கூட்டு சேர்ந்திரு சேர்ந்திருப்பதாகவும் விஜய் மல்லையா நாட்டை விட்டு வெளியேறுவதை தடுப்பதில் அவர் தவறியதாகவும் அன்றைக்கு குறிப்பிட்டார். எப்போது? ரெண்டாயிரத்தி பதினாறுல. ஆனால் அன்றைக்கு ராகுல் காந்தியை பப்பு, ஒன்றும் தெரியாதவர், சின்ன பையன் அப்படின்லாம் சொல்லி மோடியும் அமித்ஷாவும் மாறி மாறி கிண்டல் அடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு ராகுல் காந்தி சொன்னது உண்மை என்பது அம்பலமாகி இருக்கிறது. எப்படி உண்மை அம்பலமாகி இருக்கிறது? விஜய் மல்லையாவே சொல்றாரு, ஆமா மோடி அரசுகிட்ட சொல்லிட்டு தான் நான் வெளியே வந்தேன், அப்படின்னு அவர் இன்றைக்கு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அதாவது ஜூன் ஐந்தாம் தேதி நீங்க பாட்காஸ்ட் தொகுப்பாளராக இருக்கக்கூடிய ராஜ் ஷமன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபருக்கு ஒரு நான்கு மணி நேர பேட்டி ஒன்று கொடுத்திருக்கார். அந்த பேட்டியில தான் அவர் தெளிவாக சொல்றாரு, நான் இந்தியாவிலிருந்து தப்பித்து ஓடுவதற்கு முன் மோடி அரசை சந்தித்து விட்டுத்தான் நான் சென்றேன். அப்படி என்றால் மோடியும் அருண்ஜேட்லியும் சேர்ந்துதான் வழி அனுப்பி வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக புரிகிறது. இதுல இன்னொரு நபரை நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கிறது. சீதாராம் யெச்சூரி, சிபிஐஎம் கட்சியினுடைய இந்திய அளவில் பொது செயலாளராக இருந்த நபர். அவரும் அன்னைக்கு சொன்னார் என்னன்னா, ஒருத்த மேல லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது, அப்படிப்பட்ட நபர் மோடியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துறைமுகங்கள், விமானம், மற்ற பகுதிகள் எல்லாத்துலேயும் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்குங்க. அதை மீறி ஒருத்தன் வெளியே போயிட்டான்னா மோடி பதில் சொல்ல வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வி அன்றைக்கு எழுப்பப்பட்டது. ஆனால் அன்றைக்கு எல்லாரையும் பாஜக ஆர்எஸ்எஸ் காரணங்க கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த ஆளே சொல்றாரு, எப்பா மோடி அரசுட்ட சொல்லிட்டு தான்ப்பா நான் போனேன், என்ன வழி அனுப்பி பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி வைத்ததை இவர்கள் தான்ங்கிற தொனியில் அவர் பேசியிருக்கிறார். இன்னொரு மிக முக்கியமான செய்தி இந்த இடத்துல நம்ம பேச வேண்டியிருக்கிறது. மோடி இப்போ வந்து இன்னைக்கு மொத்தத்தில் மோடியினுடைய மோடி ஆட்சியாளர்கள் முழுமே குற்றவாளி கூண்டில் இருக்கிறார்கள். இப்போ இப்போ விஜய் மல்லையா மீது இவ்வளவு கடன் வாங்கியிருக்க, இதை அடைக்கணும்னு இந்தியாவில் ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. அப்போ இவ்வளவு கோடின்னு சொல்றாங்க. அதை விஜய் மல்லையா அடைத்தது அடைத்து விட்டேன் என்று சொல்கிறார்கள். ஆனால் யார் வழியாக அடைக்கிறது? இந்தியாவுடைய நிர்மலா சீதாராமன் வழியாக வங்கியில் இந்த பணம் அடைக்க வேண்டியது. ஆனால் விஜய் மல்லையாவிடமிருந்து வாங்கிய பணத்தை வங்கியில் அடைக்கவில்லை அப்படிங்கிற ஒரு செய்தி. அதே அதை வந்து பாஜக காரன் ஆட்டை போட்டிருக்கிறான். இப்போ அது தொடர்பாக வங்கியில் விஜய் மல்லையா வங்கி தொடர்பாக வந்து விஜய் மல்லையா கோர்ட்டில் வழக்கு போட்டிருக்காரு. என்ன இன்னமும் நான் கடனை அடைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வங்கி சொல்லிட்டு இருக்கு. ஆனால் வங்கியில் கட்ட வேண்டிய பணத்தை நான் எப்பவோ கொடுத்துட்டேன். அது பாஜக காரர்கள் வழியாகத்தான், பாஜக அதிகார வர்க்கத்தின் வழியாகத்தான் செல்ல வேண்டியிருக்கிறது. அப்படி செல்லும் போது அவர்கள் அடைக்கவில்லை அப்படிங்கிறது தெரிய வருது. அப்போ அந்த காசையும் இவர்கள் ஆட்டையை போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்கு அப்படிங்கிற பேரில் அவர் கோர்ட்டில் வழக்கு போட்டிருக்காரு. பாருங்களேன், ஒரு மிகப்பெரிய கியூ நிற்குதுங்க. அதாவது இந்த ஆட்சி அகலும் பட்சத்தில் ஒரு பெரும்பாலான பாஜக காரெல்லாம் போய் சிறையில் இருக்கிறது தான் நிரந்தரமாக இருக்கிறது. ஆர்எஸ்எஸ் அதோட தடையும் செய்யப்படும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இனி எந்த ஆட்சி வந்தாலும் ஆர்எஸ்எஸ் இந்தியாவிலிருந்து தடை செய்யப்படும். எல்லாமே ரெடியாக இருக்கிறாங்க. ஒரு சின்ன ஒரு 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 சின்ன ஒளி மட்டும்தான் இனி தேவை. அந்த அளவிற்கு மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இன்றைக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வருவதற்கு முன்னால் ரெண்டாயிரத்தி பதினாலில் எப்படி வடை சுட்டார்? நான் இங்கிருந்து சுவிஸ் வங்கியில் கொண்டு போய் பதுக்கி வைத்திருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் நான் மீட்டு வருவேன், எல்லார் மீதும் நான் ஆக்ஷன் எடுப்பேன், நான் யார் தெரியுமா, எனக்கு மட்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கன்னு சொன்ன ஆள் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சி பொறுப்புக்கு வர்றாரு. ரெண்டாயிரத்தி பதினாறில் விஜய் மல்லையாவை வழி அனுப்பி வச்சிருக்கிறாங்க.
எவ்வளவு கேடுகெட்டவர்களாக இருப்பார்கள் பாருங்கள் இந்திய மக்கள். இதில் இது மட்டுமா, விஜய் மல்லையா மட்டும் இது தெரியுது இல்லையா? ஒரு சின்ன ஒரு பகுதி மட்டும் தெரியுது, இன்னொரு மிகப்பெரிய மலை கடலுக்கடியில் இருக்குது. இப்போ குஜராத்தை சார்ந்தவர்களில் எத்தனை பேர் கொள்ளையடிச்சிட்டு வெளியே போனான்? இன்னைக்கு எவனா ஒருத்தனை கொண்டு வந்து கொண்டு வர முடிஞ்சுதா? ஒருத்தனை பிடிச்சிட்டோம் இதோ கொண்டு வரேன் அப்படின்னு பக்கம் பக்கமாக மோடியினுடைய ஊடகங்கள் எல்லாம் எழுதினார்கள். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவனை கொண்டு வர முடிஞ்சுதா? அவனை பாதுகாக்கிறதுக்கான வழிவகைகளை இங்கே செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். மொத்தமாக ஊழலின் மொத்த வடிவம், கொள்ளையர்களை பாதுகாக்கக்கூடிய கட்சி, பெண்களுக்கு எதிரான கட்சி என்கிற ஒரு மிகப்பெரிய பெயரை மோடியினுடைய பாஜக சம்பாதித்தது என்பதுதான் இந்த பதினொன்று வருடத்தில் அவர்கள் செய்திருக்கக்கூடிய விஷயம். மற்றபடி எதுவுமே நடக்கலை அப்படிங்கிறது தான் நம்ம இந்த நேரத்தில் சொல்ல வேண்டியிருக்கிறது. மீண்டும் நான் சொல்கிறேன், ஒரு விஷயத்தை சொல்கிறேன், இது மாதிரி ஏராளமான நபர்களை இந்தியாவிலிருந்து சேஃபாக பாதுகாப்பாக வழி அனுப்பி வைத்திருக்கிறார்கள் என்கிற தகவல்களும் வெகு விரைவில் இந்திய மக்களை வந்து சேரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ இப்படி பாதி அது விஜய் மல்லையாவே சொல்லியிருக்கார், ஆமாம் மோடி அரசு தான் என்னை வழி அனுப்பி வச்சதுன்னு. அப்படின்னா மோடியின் மீது, அருண் ஜேட்லியின் மீது, அருண் ஜேட்லி இறந்து போயிட்டாரு, இப்போ மோடி தான் இருக்கிறாரு, மோடி தான் வழி நடத்தியவர் அவர்களெல்லாம், மோடி மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார்கள்? யார் நடவடிக்கை எடுக்கிறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக இந்திய மக்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
अगर हिंदुस्तान का फाइनेंस मिनिस्टर विजय माल्या से नौ हजार करोड़ रुपए जिसने चोरी किए, अगर हिंदुस्तान का फाइनेंस मिनिस्टर विजय माल्या से मिलता है और विजय माल्या अरुण जेटली से कहता है कि मैं लंदन जा रहा हूं, और अगर अरुण जेटली कहता है हां जी जाइए, तो अरुण जेटली के साथ क्या होना चाहिए? दिनेश जी आप मुझे समझाइए, आपको जेल में डालने के लिए तैयार है, मगर अरुण जेटली को क्यों जेल में डालने के लिए तैयार नहीं है? अरुण जेटली जी ने नौ हजार करोड़ रुपए के चोर को भागने दिया, ना उन्होंने सीबीआई को बताया, ना उन्होंने एनफोर्समेंट डायरेक्टर को बताया। और अरुण जेटली जी प्रेस को कहते हैं हां विजय माल्या मेरे पास आया, हां विजय माल्या ने मुझे बताया कि मैं लंदन जा रहा हूं, हां मैंने उसको भागने दिया। ललित मोदी, विजय माल्या, नीरव मोदी, मेहुल चौकसी, लाइन लगी हुई है। भाई और बहनों, चौकीदार चोर है, चौकीदार चोर है, चौकीदार चोर है।
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.